ஒரு சின்ன கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் இருந்தான். அவன் எப்போதும் ஒரு விஷயம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் பாதியிலே விட்டு விடுவான். ஒரு நாள் அவன் கிராமத்தில் பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அவரை பார்த்து, எனக்கு வெற்றியே வரலை, நான் எப்போ தான் வெற்றி பெறுவேன் என்று கேட்டான். அதுக்கு அந்த பெரியவர் அவனை ஒரு கல்லை காட்டி, இந்த கல்லை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சி முயற்சி பண்ணு, ஒரு நாள் உடையும். ஆனால் தினமும் விடாமல் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னார். அருண் தினமும் முயற்சி பண்ணினான். நாள்தோறும் கல் உடையவே இல்லை. ஆனால் அவன் விடாமல் முயற்சி பண்ணினான். நூறாவது நாள் கல் இரண்டு துண்டுகளாக உடைந்தன. அவன் ஆச்சரியப்பட்டான். ஏன் இன்றுதான் உடைஞ்சது அப்படின்ட்டு அவனுக்குள்ள ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், முதல் நாள் நீ போட்ட அடியிலும் கடைசி நாள் நீ போட்ட அடியிலும் தான் இந்த கல் உடைந்தது. வெற்றி ஒரே நாளில் வராது. ஆனால் நீ தினமும் முயற்சி பண்ணால் வெற்றி நிச்சயம் வரும்.